கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. எங்களையும் ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் தனித்தனியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் நேர்த்தியாக செய்வீராக. இயேசுவே ஸ்தோத்திரம். துணை நின்று வழி நடத்தும் அப்பா. ஹல்லேலூயா. கிருபைதே தேவ கிருபைதே, கிருபைதே தேவ கிருபைதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுபரன். ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபைதே தேவ கிருபைதே, கிருபைதே தேவ கிருபைதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆவியும் மணவாட்டியும் ஆவலுடன் வாரும் என்றழைக்கின்றாரே, வாரும் என்பீர். ஆவியும் மணவாட்டியும் ஆவலுடன் வாரும் என்றழைக்கின்றாரே. சீயோனே நீ பாருனக்காய் நாயகன் இயேசு தாம் வெளிப்படுவார். கிருபைதே தேவ கிருபைதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.
இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். சங்கீதம் 119 32வது வசனம். Psalm 119 and verse 32. நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும்போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். I will run the way of thy commandments when thou shalt enlarge my heart. What do you mean by enlarge my heart? It is open the heart spiritually. நம்முடைய இருதயம் இந்த உலகத்தின் காரியங்கள் இப்படி இல்லாதபடிக்கு, மாம்ச சிந்தையோடு இல்லாதபடிக்கு நம்முடைய இருதயம் ஒரு ஆவிக்குரிய இருதயமாக இருக்கும்படியாக தேவன் அதை மாற்றி நமக்கு தர வேண்டும். அதனால சவுலை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது சவுல் கழுதைகளை தேடி போனான் என்று சொல்லி அந்த சவுலுடைய சரித்திரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை தந்தருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். I will run the way of thy commandments. What do you mean by run the way of thy commandments? When it is said run, it represents energy and the speed and determination. ஒரு நோக்கத்தோடு நம்ம செயல்படும்படியாக, ஒரு உத்வேகத்தோடு, நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு ஆண்டவருடைய வழிகளிலே, அதனால தான் உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், என் வீட்டிலே எப்பொழுது வருவீர், உத்தம இருதயத்துடன் நான் நடந்து கொள்ளுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். If you turn to Psalm 101, there we see சங்கீதம் 101 1 2 3 நம்ம பார்த்தீங்கன்னா, இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன், கர்த்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன், தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன், வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது, மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும். இப்போ அந்த இருதயம் எவ்வளவு முக்கியமானதா இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும், பொல்லாதவனை அறிய மாட்டேன் என்று சொல்லி அவர் சொல்றார். உத்தமமான வழியில விவேகமாய் நடப்பேன். I will run the way of thy commandments. I will walk with the integrity in my house. So to have increased in thirst for God's word is one of the explanations you can give for I will run. அப்படின்னா நம்ம வசனத்தை எடுத்துக்கொண்டு ஓடுவதல்ல, அந்த வசனத்தின் மூலமாக அந்த வசனத்தின் மேல நம்முடைய வாஞ்சை பெருகுவதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தாகம் கர்த்தருடைய வார்த்தையில எவ்வளவு தாகமா இருக்கிறோம். ஆரம்ப ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம பார்த்தோம்னா பைபிளும் கையுமாவே இருப்போம். ஆனா நாட்கள் போக போக பிரச்சனைகள் வரும் பொழுது வேதத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்பது குறைகிறது. நம்ம வந்து ஒரேடியாக வேதத்தை ரிஜெக்ட் பண்ணிட மாட்டோம். பட் ஸ்லோலி என்ன ஆகும்னா டே பை டே அந்த வாசிக்கிறது தியானிக்கிறது குறைவுபடுகிற சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் you have to search your heart and see, am I running the way of his commandments? Do I have increasing thirst for God's word? To give more room for God. அதாவது when thou shall enlarge my heart ன்னு சொல்லும் பொழுது அந்த இருதயம் விசாலமாக வேண்டும். What do you mean by narrow heart and a broad heart? If you say that the heart is narrow, it is filled with fear, sin and doubt. That is the representation of a narrow heart. Opposite to it, if you have a broad heart, you will not have any fear or sin or doubt. You will be having a firm belief in God. அப்போ தேவனுக்கு உடைய வழியில நம்ம விவேகமா போனோம், அவருடைய பாதையில தொடர்ந்து ரொம்ப உத்வேகத்தோட ஒரு உறுதியோட நம்ம அவரை பின்பற்ற வேண்டும் என்றால் அதற்குரிய விசுவாசம் நமக்கு வேண்டும், நம்பிக்கை வேண்டும். இந்த ரூத்துடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவள் நகோமியோட போகிறத மன உறுதியா இருக்கிறதை கண்டு அப்புறம் அவளிடத்துல பேசவில்லைன்னு இருக்கு. Even though, but she believed in the Lord God of Israel. அதனால தான் போவாஸ் சொல்லும்போது சொல்லுவாரு, இஸ்ரவேல் நீங்க நகோமியுடைய ரெஃப்யூஜில் வந்த அதனால கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லவில்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்லி அவளை வாழ்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ you should know that you are coming under the wings of the Lord God of Israel, and surely he is going to take care of you. So that will take the fear and the sin and whatever it is that is hindering from following the Lord, it will be taken away. So obedience is a delight when you have a broad heart. நம்ம இருதயத்தை ஆண்டவர் விசாலமாக்கி கொடுக்கும் பொழுது கீழ்ப்படுகிறது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவே நம்முடைய இருதயம் வந்து ரொம்ப குறுகினதாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த காரியத்தை நான் செய்யணுமா? இப்போ வந்து ஆண்டவர் மேலே உண்மையான அன்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஞானஸ்நானம் எடுக்கணும் உடனே எடுத்துருவாங்க. அதுவே ஆண்டவருடைய அந்த இருதயம் வந்து குறுகின, இதை நான் எதுக்கு செய்யணும், அதை நான் எதுக்கு செய்யணும், நான் என்ன பைபிள் வந்து இன்னைக்கு இவ்வளோ படித்தாதான் என்னை கர்த்தர் நேசிப்பாரா, கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. But when you really believe that God's word is the man shall not live by bread alone, but by every word that proceedeth out of the mouth of God. இயேசு பார்த்தீங்கன்னா அந்த உபவாசம் இருக்கிற நாட்களில் உபாகமத்தை அதிகமாக அவர் வாசித்தார் என்பதை அவர் வந்து அந்த வேர்டு வந்து அதிலிருந்து கோட் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கிறோம். அப்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை தர வேண்டும். அதை நம்ம கேட்க வேண்டும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். நம்ம எவ்வளவோ உலக காரியங்கள் கேட்குறோம், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை விசாலமாக்குங்க, நான் இன்னும் உம்மை பின்பற்ற, இன்னும் உம்முடைய வேதத்தின் ரகசியங்களை நான் அறிந்து கொள்ள மனக்கண்களை திறந்தருளும் என்று சொல்லும்போது நிச்சயமாகவே என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தை நீர் விசாலமாக்குவீராக. உம்முடைய கற்பனைகளின் வழியாக நாங்கள் ஓடும்படியாக எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.